மண்ணில் உருவாக்க உருவெடுத்தார் இயேசு சாமி. வருத்தம் பறந்திடும், கவலை நீங்கிடும், மகிழ்ச்சி என்றும் நம் வாழ்வில் வந்து தங்கிடும்.
ஏய், கையெடு, கையெடு, கையெடு. போடு.
உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தை இயேசு பாலனை கையில் ஏந்தி வருவார். தூய ஆவியானவரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. அன்பின் ஆண்டவரே, இதோ அலங்கார அன்னை ஆலயத்திற்கு முன்பாக உம்முடைய இயேசு கிறிஸ்து பாலன் பிறப்பு விழா நற்செய்தியை நாங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நிறைவாக நீர் ஆசீர்வதித்தருளும். இவர்களுடைய இல்லங்களையும் உள்ளங்களையும் ஆசீர்வதித்து பிறக்க இருக்கும் இயேசு பாலன் இவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து எல்லா அருட்செல்வத்தாலும் பொருள் செல்வத்தாலும் நிரப்பிடவும், பிறக்க இருக்கிற புத்தாண்டு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையவும், எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் பாதுகாப்போடு வளமோடும் வல்லமையோடும் பிள்ளைகள் வாழ வளர எங்களுக்கு வரம் தாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய் ஆவியார் தாமே பிறக்க இருக்கும் இயேசு பாலன் வழியாக உங்களை நிறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு பாடலை பிள்ளைகள் பாடுவார்கள்.
என்ன முடியும்? யாரா?
சூப்பர் கண்ணு, தள்ளிக்க, தண்ணி இருக்கு. அப்படிதான் போடு, கை தட்டு. ஹே, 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 ஹே. ஹே, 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 ஹே. ஹே, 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 ஹே. போடு, ஹே. சூப்பர். ஏ சூப்பர் ஸ்டாலின், போடு ஸ்டாலின். ஆ ஆ ஆ ஆ ஆ தண்ணி இருக்கு பாத்து. ஹே, ஹே. பின்னாடி பின்னாடி. ஹே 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 ஹே. அப்படி போடு, அப்படி போடு. ஹே, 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 ஹே. நட்சத்திரம் ஹாப்பி கிறிஸ்துமஸ்.
பிறந்தவரை போற்றி துதி மனமே, போற்றி துதி மனமே.
Happy Christmas.
சர்வ வல்லவர் சர்வத்தையும் படைத்து ஆண்ட சர்வ வல்லவர், தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலாம், தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலாம். பிறந்தவரை போற்றி துதி மனமே. நம்ம இயேசு சாமி பிறந்துட்டார், நம்மை மீட்க பூமி வந்துட்டார். நம்ம இயேசு சாமி பிறந்துட்டார், நம்மை மீட்க பூமி வந்துட்டார். மனுஷனை போல உருவெடுத்து மாட்டு குடியில் பிறந்தவரே, மனுஷனை போல உருவெடுத்து மாட்டு குடியில் பிறந்தவரே, ஆடி ஆடி கொண்டாடுவோம். நம்ம இயேசு சாமி
சூப்பர். உள்ள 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 கடைசி வரைக்கும் ஆடுங்க. இங்க பாரு, ஆட்டத்தா போடு. போடு, பின்னாடி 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 போங்கடா.
Happy Christmas! Merry Christmas! Happy New Year! Merry Christmas! நாளும் நம்மோட உறவாட வாழும் உயிர்.